தமிழ்ச்செல்வி பேசுகிறதுல தானே விருப்பப்பட்ட லைவுக்கே போகிறோம். அப்போ என்னோட பேச்செல்லாம் பிடிக்காது யாருக்குமே, என்னையே யாருக்குமே பிடிக்காது. தோசை ஊத்தவாடி. ஒரு மெசேஜ் ஹெல்டு, நான் கிழடு. ஓகே ஓகே அக்கா சொல்கிறாங்க. எட்டு முப்பதுக்கு. தமிழக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? மட்டும்தான் நம்ம பேசணும், யார்கிட்டையுமே நான் பேச மாட்டேனே. இன்னைக்கு வர இன்னைக்கு பாரு. ஒரு மெசேஜ் ஹெல்டு, நான் கிழடு. அப்படிலாம் இல்லைண்ணா, நீங்கள் எல்லாம் கிழடெல்லாம் இல்லை. உங்களுக்கு ஒரு பொண்ணே பார்க்கலாம். ஆனால் ஜோதி என்னைக்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் பொண்ணு பார்க்கலான்னு இருக்கேன். ஜெயக்குமார் அண்ணா சிரிப்பு வருதுண்ணா. ஜெயக்குமார் இல்லை, உதயகுமார் அண்ணா பேர். தமிழ் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் தமிழ் செல்வி லைவுக்கு வந்து தமிழ் செல்வியோட மட்டும்தான் பேசுவேன், யாரையும் திரும்பி பார்க்க மாட்டேன். ஆமாம், நமக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. உதயகுமார் அண்ணாவோட மட்டும் பேசுவேன், தமிழ் செல்வியோட மட்டும் பேசுவேன், யாரோடையும் பேச மாட்டேன். சரி, நான் தோசை சுட ஸ்டார்ட் பண்ணுறேன். மெசேஜே காணும். என்னடா அடுப்பு பற்ற வைக்க மாட்டேங்குது. இன்னும் இல்லை மகேஸ்வரி, இன்னும் பால். ஓகே, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வருகிறேன். ஏன்னா படுத்து தூங்கும்போது கனவுல வந்து ஜோதி அண்ணி வருவாங்க, அப்போ வந்து பயந்துடக்கூடாது. அப்படித்தானே? நேற்று ஒரு மெசேஜ் போட்டீங்க தமிழ்ச்செல்வி லைவ்ல, படிக்கவே இல்லை யாருமே. ஓகே, நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க, நான் தோசை ஊற்ற போகிறேன்.
தோசை சத்தம் கேட்டுச்சா? ஓகே, நான் பே போய் தோசை சுடணும். நான் ஒரு தோசை ஊற்றிட்டேன், சுட்டுட்டேன் அடுப்பில். ராஜ் சகோதரி விடைபெறுகிறேன். ஓகே ஓகே. தமிழர் தமிழ்ச்செல்வி லைவுக்கு வாங்கண்ணா. எட்டு நான் இருபது நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளேயும் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பவுடர்லாம் போட்டு மேக்கப் பண்ணுங்க ரெடியாக. தமிழ்ச்செல்வி சகோதரி மற்ற குரூப்பில் அனைவருக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், இனிய வணக்கம். தமிழ்ச்செல்வி லைவில் சப் இது நம்ம சந்திப்போம்ல மறுபடியும், அப்போ பேலன்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. Okay okay, bye. லைவை கட் பண்ணட்டுமா? அப்போ லைவ் வந்து சுற்றுதுன்னு நினைக்கிறேன்.